அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 29/12/2023 மார்கழி 13 வெள்ளிக்கிழமை சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு ஏற்பட நான் சொல்லும் இந்த அற்புதமான மந்திரத்தை 55 முறை எழுதுங்கள். நமது சேனலில் தினமும் உங்களுக்கான மந்திரங்கள் சொல்லப்படுகின்றது. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரிக கலையின் நல்ல விஷயங்களை முழுமையாக கற்றுக்கொண்டு இதை தொழிலாக சேவையாக செய்ய விருப்பப்படுறவங்களுக்காக ஒரு மாந்திரிக வித்தை என்னும் 21 நாட்கள் வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக தொடங்கப்பட உள்ளது. விளக்கம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதேபோல் ஸ்ரீ மகா கால பைரவரின் மந்திர உபாசனை தை 1ஆம் தேதி முதல் வாட்ஸ்அப் மூலமாக தர இருக்கின்றேன். விளக்கம் தேவையெனில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். 29/12/2023 இன்று ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் உங்களுக்கு எப்பொழுது சௌகரியப்படுமோ அந்த நேரத்தை பயன்படுத்தி தேர்ந்தெடுத்து கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் அப்படின்னு 55 முறை முழு பக்தியோடு எழுதுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சகல செல்வங்களும் ஏற்படக்கூடிய அருளை அம்பாள் உங்களுக்கு வழங்குவாங்க. இன்று இந்த மந்திரத்தை எழுதி பயன்பெறுங்கள். மீண்டும் அற்புதமான அடுத்த தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.